திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ளது புளியம்பட்டி பகுதி. அன்று அந்த ஊரின் விடியல் மரண ஓலத்தோடு தொடங்கியிருக்கிறது. தன்னந்தனியாக இருந்த அந்த தோட்டத்து வீடு மொத்தமாக காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்தது. வெளியில் கூடியிருந்த மக்கள் அச்சத்தில் உறைந்து போயிருந்தனர். கணவன் மனைவி என இருவரின் ரத்தத்தால் நனைந்திருந்த அந்த வீட்டிற்குள் போலீசாரின் பூட்ஸ் கால்கள் தடயங்களை தேடிக் கொண்டிருந்தது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த பயங்கரம் நடந்த வீட்டிற்கு சொந்தக்காரர் திருப்பதி. சொந்த நிலத்தில் விவசாயம் செய்து சம்சாரியாக வாழ்ந்து வந்த திருப்பதிக்கு சைட் பிசினஸாக ரியல் எஸ்டேட், அரசியல் என பல முகங்கள் உள்ளது. திமுக பிரமுகரான திருப்பதி தற்போது ஊராட்சி மன்ற துணைத் தலைவராகவும் பதவி வகித்து வந்திருக்கிறார். இவருக்கு வசந்தி என்ற மனைவி இருந்துள்ளார். இந்த தம்பதியின் மகனும் மகளும் வெளியூரில் தங்கி படித்து வருவதால் வீட்டில் திருப்பதியும் வசந்தியும் மட்டும் தனிமையில் வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று வழக்கம் போல காலையில் திருப்பதியின் உறவினர்கள் அவரை தேடி வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அப்போது அவர்கள் பார்த்த காட்சிதான் இவை அத்தனையும். கணவன் மனைவி இருவரும் இரத்த வெள்ளத்தில் கந்தல் கோலமாக கிடந்திருக்கிறார்கள். உடனே காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க விரைந்து வந்த போலீசார் சோதனை செய்து பார்த்தபோது வசந்தி உயிரிழந்துவிட்டது தெரியவந்திருக்கிறது. ஆனால் திருப்பதிக்கு இன்னும் உயிர் இருப்பதை உணர்ந்து அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவசர சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கொலைக்கான காரணம் குறித்து துப்பு துலக்க தொடங்கிய போலீசார் திருப்பதிக்கு உள்ளூர் வெளியூர் என இதுவரை இருந்த எதிரிகளின் பட்டியலை புரட்டியிருக்கிறார்கள். அப்போதுதான் அவரது வீட்டிற்கு அருகிலேயே வசித்து வந்த இரண்டு நபர்கள் மீது போலீசாரின் பூதக்கண்ணாடி குவிந்திருக்கிறது. கோவிந்தராஜ், முருகன் என்ற இரண்டு நபர்களோடு சில நாட்களாகவே திருப்பதிக்கு முட்டல் மோதல் என பிரச்சனை உச்சத்தில் இருந்திருக்கிறது. காரணம் நிலத்தகராறு. திருப்பதியின் வீட்டிற்கு முன்னால் இருந்த நிலத்தில் நடைபாதை விடுவது தொடர்பாக பிரச்சனை இருந்து வந்திருக்கிறது. சம்பவத்தன்று அந்த நிலம் தொடர்பாக திருப்பதி பத்திரப்பதிவு செய்ய இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இப்படி ஒரு பயங்கரமும் நடந்திருக்கிறது. நிலத்தகராறு தொடர்பாக பிரச்சினை செய்த நபர்கள்தான் இந்த பயங்கரத்தை செய்திருப்பார்கள் என்று போலீசார் முதலில் சந்தேகித்து அவர்களிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கொலை செய்யவில்லை என்பதில் உறுதியாக இருந்திருந்தனர். அதே நேரம் சம்பவம் நடந்த அன்று திருப்பதியின் வீட்டருகே பயன்பாட்டில் இருந்த செல்போன் நம்பர்களை ட்ரேஸ் செய்திருக்கிறார்கள். அப்போது இரண்டு எண்கள் கிடைத்திருக்கின்றன. உடனே அது யாருக்கு சொந்தமானது என்று விசாரணை நடத்தியதில் கொல்லப்பட்ட வசந்தியின் அக்கா சாந்தியின் மகன்களுடையது என்று தெரியவந்திருக்கிறது. போலீசார் சாந்தியின் மகன்களான கவின், ரேணுகுமார் ஆகிய இருவரையும் ஹோசூரில் மடக்கி பிடித்து விசாரித்திருக்கிறார்கள்.
அதில்தான் அனைத்து உண்மைகளும் வெளிவந்திருக்கின்றன. வசந்தியின் அக்கா சாந்தி திருமணமாகி கணவர் மற்றும் 2 மகன்களோடு வாணியம்பாடி அருகே வசித்து வந்திருக்கிறார். இந்த சூழலில் சாந்தியின் கணவர் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி இருக்கிறார். வசந்தியின் குடும்பத்துக்குச் சொந்தமான 5 ஏக்கர் பூர்வீக நிலம் உள்ளது. அதை பிரிப்பது தொடர்பாக சகோதரிகளுக்குள் நீண்ட நாட்களாகவே தகராறு நடந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. வசந்தியின் கணவர் திருப்பதி அரசியல் பிரமுகர் என்பதால் அந்த நில விவகாரத்தில் ஆதிக்கம் செலுத்தி வந்திருக்கிறார். அதோடு சாந்தியை திருப்பதி பாலியல் ரீதியில் அணுகி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விவகாரத்தை வசந்தியும் கண்டிக்காமல் கணவனுக்கு ஆதரவாக இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விஷயத்தை அறிந்த சாந்தியின் மகன்கள் திருப்பதியை கண்டித்திருக்கிறார்கள். ஆனால் அவர் அதை கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் கவினுக்கும் ரேணுகுமாருக்கும் திருப்பதி மற்றும் வசந்தி மேல் கொலை வெறி உருவாகி இருக்கிறது. இந்த சூழலில்தான் ஊரில் நடைபாதை தொடர்பாக திருப்பதிக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் பிரச்சனை நடந்து வருவது கவினுக்கும் ரேணுகுமாருக்கும் நினைவுக்கு வந்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் கொலை செய்தால் தங்கள் மேல் சந்தேகம் வராது என்பதால் கொலை திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். சம்பவத்தன்று இரவு 7 மணிக்கு திருப்பதியின் வீட்டுக்கு சென்ற கவினும் ரேணுகுமாரும் வசந்தி கையாலேயே சாப்பிட்டுவிட்டு இருவரையும் வெட்டி வீசிவிட்டு தப்பிச் சென்றது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கவினையும் ரேணுகுமாரையும் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.